அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு மரணகாலம், சிம்ம லக்னமும் மரணகாலமும் என்கிற தலைப்பிலே இப்போது ஒரு பதிவினை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்திற்கு அதிபதி யார் என்று சொன்னால் சூரியன். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு சூரியனுக்கு ஆட்சி வீடு, சந்திரனுக்கு நட்பு வீடு, செவ்வாய்க்கு நட்பு வீடு, புதனுக்கு நட்பு வீடு, குருவுக்கு நட்பு வீடு, சுக்கிரனுக்கு பகை வீடு, சனிக்கு பகை வீடு, ராகு கேதுவுக்கு சிம்மம் பகை வீடு. மகம் பூரம் உத்தரம் என்று சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்கள். மகத்திலே 4 பாதங்கள், பூரத்திலே 4 பாதங்கள், உத்தரத்திலே முதல் பாதம். ஆக இந்த 9 பாதங்கள் கொண்டது தான் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம். ஆகவே சூரியனுக்கு உரிய ரத்தனம் எது என்று சொன்னால் மாணிக்கம். சூரியனுக்குரிய புஷ்பம் எது என்று சொன்னால் செந்தாமரை. சூரியனினுடைய நிறம் எது என்று சொன்னால் சிவப்பு. வெள்ளையாக இருக்கிறாரே என்று நினைக்கலாம். காலையிலே பார்க்கிற போதும் மாலையிலே மறைகிற போதும் அவருடைய உண்மையான நிறம் சிவப்பு நிறம் என்பது தெரியும். சூரியனுடைய வாகனம் 7 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர். சூரியனின் உலோகம் தாமிரம். சூரியனின் வஸ்திரம் சிவப்பு. சூரியனின் க்ஷேத்திரம் ஆடுதுறை. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. அதில் சூரியனுக்குரிய க்ஷேத்திரம் ஆடுதுறை, அங்கே சூரியனார் கோயில். சூரியனின் சஞ்சார காலம் ஒரு ராசியிலே ஒரு மாத காலம். சூரியனுடைய தானியம் எது என்று சொன்னால் கோதுமை. சூரியனுடைய தேவதை அக்னி பகவான். சூரியனுடைய அதிதேவதை ருத்ர பகவான், அதாவது சிவன். சூரியனை வைத்தே லக்னம் கணிக்கப்படுகிறது. எப்படி சந்திரனை வைத்துத்தான் ராசியை கணிக்கிறார்களோ அதே போல் சூரியனை வைத்துத்தான் லக்னம் கணிக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு உலகத்தை சுற்றி வந்து விடுகிறார். ஆக 24 மணி நேரத்திலே 12 ராசிகளையும் சுற்றி வந்து விடுகிறார். ஆகவே 2 மணி நேரத்திற்கு ஒரு லக்னம், 12 24 மணி நேரத்திலே 12 லக்னங்கள்.
அடுத்து சூரியனுடைய மறுபெயர்கள் எது எது என்று சொன்னால் அருக்கன் என்று அழைப்பார்கள். அனலி, ஆதவன், உதயன், ஒளியோன், கதிரவன், பிதிர்காரகன், தினகரன், பகலோன், சுடரோன், செங்கதிரோன், பருதி, ஞாயிறு, பானு என்ற பெயரிலே இந்த சூரியனை பல பேர் அழைப்பார்கள். பல இலக்கியங்களிலே அப்படிப்பட்ட பெயர்கள் சூரியனுக்கு அமைந்திருக்கிறது. சிம்மராசி ஒரு ஆண் ராசி. சிம்மராசி ஒரு ஒற்றை ராசி. சிம்மராசி ஒரு ஸ்திர ராசி. சிம்மராசி ஃப்ளா என்று சொல்வார்களே, ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர், அந்த கணக்கிலே ஃபயர் ராசி, நெருப்பு ராசி. அடுத்து சிம்மராசி சூரியனுக்கு ஆட்சி வீடு. ஆவணி மாதத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே சூரியன் சிம்மராசியிலே இருப்பார். சூரியனுக்கு உச்ச வீடு மேஷம், சூரியனுக்கு நீச்ச வீடு துலாம், சூரியனுக்கு மூலத்திரிகோண வீடு சிம்மம். சிம்ம லக்னம் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு மாரகாதிபதிகள் யார் என்பதை பற்றிய இப்போது விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது சிம்ம ராசி சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் 2க்கும் 7க்கும் உடையவன் மாரகாதிபதி. ரெண்டாம் வீட்டோன் யாரே? கன்னிராசி புதன். ஏழாம் வீட்டோன் யாரே? கும்பராசி சனி. ஆக சிம்ம லக்னம் சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி மாரகாதிபதி. ரெண்டாம் வீட்டோன் புதனும் ஏழாம் வீட்டோன் சனியும் மாரகாதிபதி. ஆகவே புதன் திசை புதன் புக்தி காலத்திலே மாரகம் என்று சொல்லக்கூடிய அந்த மரணம் வரலாம். அல்லது சனி திசை சனி புக்தி காலங்களிலே அந்த மாரகம் வரலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் வேறு எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் புதன் புக்தி நடக்கிற போது மாரகம் வரலாம், சனி புக்தி நடக்கிற போது மாரகம் வரலாம். அதுக்கடுத்து மூன்றாம் வீட்டோன் எட்டாம் வீட்டோன் மாரகாதிபதி. மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி யார்? மூன்றாம் வீடு சிம்மம் கன்னி துலாம். துலாம் ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். ஆக மூன்றாம் வீட்டோன் சுக்கிரன் மாரகாதிபதி. அடுத்து எட்டாம் வீட்டை பார்த்தால் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம். எட்டாம் வீடு மீனமாக வருகிற கணத்தினால் மீனராசிக்கு அதிபதி குருவாக இருக்கிற கணத்தினால் ஆக மூன்றாம் வீட்டோன் சுக்கிரனும் எட்டாம் வீட்டோன் குருவும் இங்கே மாரகாதிபதிகளாக வருகிறார்கள். ஆகவே மூன்றாம் வீட்டோன் சுக்கிரனுடைய திசை சுக்கிரனுடைய புக்தியிலே மாரகம் வரலாம். அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் சுக்கிரனுடைய புக்தி வருகும். அப்படி வருகிற போது அந்த புக்தி காலத்திலே சுக்கிர புக்தி காலத்திலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு. அந்த குரு திசை குரு புக்தி காலத்திலே மாரகம் என்று சொல்லக்கூடிய அந்த மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வேறு எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் குரு புக்தி என்று ஒன்று வரும். ஆக அந்த குரு புக்தி காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதையடுத்து ஆறாம் வீட்டோன் 11ஆம் வீட்டோன் மாரகாதிபதி. சிம்மத்திலிருந்து கணக்கெடுத்தால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். ஆறாம் வீடு மகரம். அடுத்து 11ஆம் வீட்டை பார்த்தால் மிதுனம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன், ஆறாம் வீட்டுக்கு அதிபதி சனி. ஆக ஆறாம் வீடு மகர ராசிக்கு அதிபதி சனி மாரகாதிபதியாக வருகிற காரணத்தினால் சனி திசை சனி புக்தி காலங்களிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது வேறு எந்த கிரகத்துடைய திசை நடந்தாலும் அந்த சனி புக்தி காலங்களிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதையடுத்து 11ஆம் வீட்டோன், 11ஆம் வீடு மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது வேறு கிரகத்தினுடைய திசை நடக்கிற போது புதன் புக்தி காலங்களிலே மாரகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக இந்த விதத்திலே 2க்கும் 7க்கும் அதிபதி, 3க்கும் 8க்கும் அதிபதி, 6க்கும் 11க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகங்கள் மாரக கிரகங்களாக, மரணத்தை தரக்கூடிய கிரகங்களாக அதனுடைய தசாபுக்திகளிலே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த மாரக கிரகங்களை பார்த்தால், அதாவது புதன், அடுத்து சனி, அடுத்து குரு. ஆக இந்த மூன்று கிரகங்களும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களும் மாரக கிரகங்களாக வருகிற காரணத்தினால் அந்த புதனோடு, அந்த மாரகாதிபதி புதனோடு ஏதேனும் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அந்த காலகட்ட அந்த கிரகத்துடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் இருக்கிறானே, அந்த சுக்கிரனோடு ஏதேனும் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அந்த கிரகத்துடைய தசாபுக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் இருக்கிறாரே, அந்த சனி பகவானோடு ஏதேனும் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து மாரகாதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு. அந்த குரு பகவானுடைய திசா காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த குரு பகவானோடு எந்த கிரகமாக சேர்ந்திருந்தால் அந்த கிரகத்துடைய திசை புக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து குரு பகவானின் அடுத்து அந்த மாரகாதிபதிகள் பார்க்கக்கூடிய பார்வையிலே எந்த கிரகங்கள் படுகிறதோ அந்த கிரகங்களுடைய தசாபுக்தியிலையும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்பொழுது பார்த்தால் முதல் மாரகாதிபதி யார் என்று சொன்னால் புதன். இந்த புதனுக்கு ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு. ஆக அந்த புதன் எந்த இடத்துல இருந்தாலும் அவர் ஏழாம் பார்வையினாலே பார்ப்பார், ஏழாம் வீட்டை பார்ப்பார். அந்த ஏழாம் வீட்டிலே ஏதேனும் கிரகம் இருந்தால் அந்த கிரக மாரகாதிபதியாக விளங்கக்கூடிய புதனுடைய பார்வைப்பட்ட காரணத்தினால் அந்த கிரகமும் மாரகாதிபதியாக மாறும். அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே மாரகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கும் ஏழாம் பார்வை மட்டுமே உண்டு. ஆகவே சுக்கிர பகவான் இருக்கிற இடத்திலிருந்து ஏழாம் பார்வையினாலே எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டிலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமும் மாரகம் செய்யக்கூடிய கிரகமாக மாறும். அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே அந்த மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது எப்படி என்றால் அந்த இறந்தவருடைய ஜாதகத்தை போட்டு பார்த்தால், அந்த இறந்தவருடைய ஜாதகத்தின் பிறந்த ஜாதகத்தை போட்டு பார்த்தால் அப்பொழுது தெரியும் எந்த எந்த கிரகங்கள் மாரகாதிபதிகள் என்றும் எந்த எந்த கிரகங்கள் மாரகாதிபதிகளால் பார்க்கப்படுகிறது என்பதையும் பார்த்து அந்த கிரகத்தினுடைய திசையிலேயோ புக்தியிலையோ நடந்திருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்து சனி பகவான். சனி பகவானும் ஒரு மாரகாதிபதியாக இருக்கிற காரணத்தினால் அவருக்கு 3, 7, 10 பார்வை உண்டு. மூன்றாம் பார்வையால், ஏழாம் பார்வையால், 10ஆம் பார்வையால் அந்தந்த இடங்களை பார்ப்பார். அப்படி பார்க்கிற போது அந்த பார்க்கப்படக்கூடிய சனி பகவானால் மாரகாதிபதியால் பார்க்கப்படக்கூடிய கிரகங்கள் ஏதேனும் அந்த வீடுகளிலே இருந்தால் அந்த கிரகத்துடைய தசை புக்திகளிலே மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து கடைசியாக வரக்கூடியவர் மாரகாதிபதி குரு. அந்த குரு பகவானுக்கு 5, 7, 9 பார்வை உண்டு. ஆகவே குரு பகவான் மாரகாதிபதியாக இருக்கிற காரணத்தினால் சிம்ம லக்னத்திற்கும் சிம்ம ராசிக்கும் மாரகாதிபதியாக இருக்கிற காரணத்தினால் அந்த குரு பகவான் 5, 7, 9 பார்வையாலே பார்க்கிற போது அந்த ஐந்தாம் பார்வையிலே, ஏழாம் பார்வையிலே, ஒன்பதாம் பார்வையிலே எந்த கிரகங்கள் படுகிறதோ அந்த கிரகங்களுடைய தசாபுக்தியிலே அந்த மாரகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் அந்த மாரகாதிபதிகளால் பார்க்கப்படக்கூடிய கிரகத்தினுடைய புக்திகளிலே மாரகம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து மாரக வீடு என்று சொன்னோம் அல்லவா? ரெண்டாம் வீடும் ஏழாம் வீடும் மாரக வீடு, மூன்றாம் வீடும் எட்டாம் வீடும் மாரக வீடு, ஆறாம் வீடும் 11ஆம் வீடும் மாரக வீடு. அந்த மாரக வீட்டிலே ஏதேனும் ஒரு சில கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகளிலேயும் மாரகம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே நான் சொல்லியிருப்பதைப் போல இந்த RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியேனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் சிறப்பாக இருந்தால், நன்றாக இருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் நன்றாக மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். ஆக என்னுடைய பதிவுகளை அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.